நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu T V.
சென்னை வியாசர்பாடியில் உள்ள நேரு நகர் ஒன்றாவது தெருவில் பள்ளம் தோண்டும் பொழுது கால்வாய் உடைப்பு ஏற்பட்டு சாக்கடை நீர் வெளியேறுவதால் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் மின்சாரம் தாக்கும் வாய்ப்புள்ளதாக குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. உடனடியாக சென்னை மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் போராடி வருகின்றனர்.
சஸ்பெண்ட் உடச்சிட்டாங்க. எல்லாம் பீ மிதங்குது சார், அப்படியே எல்லாமே மிதங்குது. பிள்ளைங்களுக்கு இந்த ஆடு மாடு எல்லாம் செத்து போச்சு, சாக்காச்சு. குழந்தைங்களை வச்சு நாங்க காலை கீழே வைக்க முடியல, எங்களுக்கு தவிக்கிறோம். கரண்ட் இல்லையா எங்க வீட்டுல. இன்னைக்கு நாலு நாளா கரண்ட் இல்ல, உடச்சு போட்டு போயிட்டாங்க. இந்த தண்ணியில ஸ்டானேஜ் தண்ணியில தான் நடக்கிறோம், நிக்கிறோம். சோறு துண்ண கூட முடியல என் குழந்தைங்களை வச்சுக்கின்னு. மாடு செத்து போச்சு, ஆடு நாய் எல்லாம் ஓடி செத்து போச்சுங்க. எங்க குழந்தைங்களுக்கும் சாக்கு அடிக்குது, எங்களுக்கும் சாக்கு அடிக்குது. நாங்க இந்த மழை வர பேஞ்சு இந்த மழையில அப்படி பயந்துக்கிட்டு செத்தங்க ஐயா.
அந்த நேரத்துக்கு கூட முடியல.
வெளியே வர முடியல, உள்ள போக முடியல, காலை கீழே வைக்க முடியல.
அடிக்க போற ட்ரைனேஜ் எல்லாம் உடைச்சிட்டாங்கன்னு சொல்லு.
அந்த டைனாதை வச்சு எங்களுக்கு வழி இல்ல. அங்கங்க புள்ளைங்க ஸ்கூலுக்கு போற புள்ளைங்க, வயசு பொண்ணுங்க, பெரியவங்க, வயசானவங்க, நானு என்ன கூட பாத்ரூம் போக இடம் இல்ல. எல்லாத்தையும் உடச்சு போட்டாங்க. ரோடு போடுறேன்ட்டு நோண்டி எல்லாம் ரோடு போட்டாங்க. இந்த மாதிரி நோண்டி போடல. இந்த மாதிரி அதுக்கெல்லாம் வழி பண்ணணும் இல்லைங்க. முதல் டைனேஜ், கரண்ட் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கரண்ட் டைனேஜ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரோடு நோண்டணும்.
ரெண்டு நாளா பைத்தியம் சாப்பிடாத. இருங்க இருங்க.
எல்லாத்தையும் ஒண்ணுமே பண்ணாம ரோட்டை வரைக்கும் உடச்சு போட்டு டைனேஜ் உடச்சிட்டு கரண்ட்டை எடுத்து போட்டு சாக்கு அடிச்சுக்கின்னு நாத்த அடிச்சுக்கின்னு தண்ணியிலே கிடக்குறோம் சார். நாங்க நாங்க என்ன பண்ண முடியும்? வந்து தயவு செய்து இந்த கரண்ட்டை கொஞ்சம் போட்டு விடணும், இந்த டைனேஜை கொஞ்சம் எங்களுக்கு போட்டு விடணும், ரோடு அதுக்கப்புறம் போடணும். இதெல்லாம் வச்சுட்டு அப்படியே அந்த சேத்துல தண்ணியில பீலி தண்ணி நாங்க தவிக்கிறோம் குழந்தைங்களை வச்சுன்னு. கரண்ட்டு சாக்கு அடிக்குது, நாங்க எப்படி வாழுறது?
தண்ணி நான் ப- பள்ளம் நோண்டி அஞ்சு நாள் ஆகுது. குழந்தைங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்க யாருமே வேலைக்கு போல, எல்லாமே தண்ணியில அப்படியே நின்னு இருக்கிறோம். பல்லு கல்லு நோண்டி அப்படியே அப்படியே விட்டு போயிட்டு இருக்கிறாங்க சார். எதுவுமே எடுக்கல. அ, கல்ல நோண்டல. கவுன்சிலர் போன் பண்ணா கவுன்சிலர் வரவே இல்ல. வந்து என்னன்னு கூட பார்க்காம இருக்கிறாங்க. ஆ, எவ்வளவு நாள் நாங்க பொறுத்துன்னு இருக்கிறது? இப்போ
கக்கூஸ் இந்த கக்கூஸ் ட்ரைனேஜ் கரண்ட் எல்லாமே போக வச்சுட்டாங்க. கக்கூஸ் ஃபுல்லா ரோட்ல மேதுங்குது. அந்த கக்கூஸ் மேலதான் நாங்க நடக்கிறோம். அப்புறம் எங்களுக்கு உடம்பு சரியில்லாத ஆகாதா, ஜுரம் வராதா, வயிறு வலி வராதா, தலைவலி வராதா? அப்புறம் எங்களை நாங்க காயில பார்த்தா யார் எங்களை பாக்குறவங்க? இந்த மாதிரி அநியாய குறும் பண்றாங்க. ரோடு போற ரோடு போறேன்னு சொல்லிட்டு யாருன்னா ரோடா கேட்டாங்க அவங்கள? நல்லா இருந்த ரோட்டை ஓடிச்சுட்டு ட்ரைனேஜ் பைப்பும் கரண்ட் எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு போயிட்டாங்களே. எப்படி சார் இது? ஆ எப்படி இது? இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு தான் ரோடு போடணும். பைப்பு கரண்ட் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து தான் ரோடு போறதுக்கு வரணும்.
அஞ்சு கரண்ட் ரெடி பண்ணுங்க. இது ரெடி தான் பண்ணிட்டு தான் அப்புறம் ரோடு போடணும். உனக்கு பேர் பத்தி ரோட்டு அப்படியே கிடக்குது. அந்த ரோட்ல அப்படியே கிடக்குது, வர முடியல. நான் கீழே விழுந்து
உடம்பு சரியில்லாத ஜுரம் வேற, ஜுரம் எல்லாத்தையும் தான் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம். ஆ?
யாருன்னா ஒருத்தர் இப்போ அவர் ஃபோன் பண்ணி எல்லாரும் வர வைப்பார்ல.
வராம இல்ல, இப்போ வந்தோடனே உடனே வந்துட்டல. அம்மா, நான் உள்ள வந்தேம்மா. இல்லம்மா, நான் சொன்னேன், நானே கேட்டேன், யாரும்மா ஒரு ஏமா அலோவ் பண்ணீங்க?
கேமரா.